அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் பல வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும் மலையனூர் மேல்மலையனூர் அங்காளம்மன் மந்திரம். இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக வந்து தமிழ்நாட்டிலே இருக்குது. சரஸ்வதியின் சாபம் இந்த அம்மாவுக்கு வந்ததுனால அந்த மேல்மலையனூர் என்ற இடத்துக்கு வருது. வந்து அங்கே இருக்கிற அசுரர்களை, அதாவது கெட்டவங்களை அழிக்குது. அழித்து அந்த இடத்துல ஆட்சி செய்யுது. அதனால் வந்து இந்த அங்காள பரமேஸ்வரியை கும்பிட்றவங்களுக்கு எந்த ஒரு சாபமும் இல்லை, பாவமும் இல்லை, எந்த தோஷமும் இல்லை. ஏன்னா அதே சாபம் பெற்று வந்ததுனால எந்த ஒரு தோஷமும் உங்களை கும்பிட்றவங்களுக்கு, அங்காள பரமேஸ்வரியை கும்பிட்றவங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான தெய்வம் எது அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி. அந்த இடத்துல இப்போ வந்து லட்சக்கணக்கானவங்க அமாவாசைக்கு கூடுவாங்க. ஏகப்பட்ட ஆளுகளை இந்த பேய் பிடிச்சவங்க, முடியாதவங்க, இவங்களுக்கு உடனே தீர்வாக அங்கே வந்து போயிட்டு வந்தால் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி லட்சக்கணக்கில் பணத்தை இழந்தவங்க, இடத்த இழந்தவங்க, வருமானம் இல்லாதவங்க எல்லாருமே அங்கே ஒரு தடவை போயிட்டு வந்தாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இடம்தான் மேல்மலையனூர் அங்காளம்மன். அதனுடைய மந்திரத்தை இப்போ பார்ப்போம். அதாவது கரையான் கரையான் புத்து மண் இல்லைன்னா கரையாம்புத்து மண் இல்லைன்னா ஏதாவது ஒரு புத்து மண் எடுத்துக்கிறோங்க. எடுத்து செம்மண் அதோடு சேர்த்து நல்லா குழச்சி ஒரு கரையாம்புத்து மாதிரி சின்னதாக வந்து உருவம் பிடிச்சி வச்சு அதை பெண் உருவம் மாதிரி கண்ணு காது இதுகளை வச்சு இதில் வந்து வெத்தலை பாக்கு, சூடம், சாம்பிராணி, வாழைப்பழம் இதுகளை வச்சு நான் இதில் முதல்ல கொடுத்துருக்க மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை சொல்லணும். அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது மந்திரமாக வர்றதை ஐம்பத்தி நாலு தடவை சொல்லணும். இப்படி சொல்லி வரும்போது அந்த அம்மாவுடைய கருணைன்னு அந்த அம்மாவுடைய கருணையினால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். எந்த ஒரு செய்வன பில்லி சூனியம்ன்றது கிட்டக்க வராது.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க. எல்லோரும் பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க மந்திரம். அந்த இடத்துக்கு போக முடிஞ்சால் கூட ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு மந்திரத்தை இப்போ நம்ம இந்த இதில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து மந்திரம் பெருசாக இருக்கிறனால நான் வந்து அந்த மந்திரத்தை மட்டும் அதில் எழுதியிருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை படிச்சுக்கிறங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது. இப்போ வந்து திரு அந்த அம்மாவுக்கு வந்து அம்மாசைக்கு அம்மாசை பல லட்சம் பேர் கூடி பல பல நன்மைகள் அடைகிறாங்க. அதை கண்கூடாக இப்பவும் பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த இதில் இருக்கிற இந்த மந்திரம் தான் மொதல் மந்திரம். இந்த மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லணும். காலையில் பதினோரு மணிக்கு இதை சொல்லிவிட்டு இது கா காலை இல்லை காலை மாலை பதினோரு தடவை சொல்லணும். அதுக்கடுத்து இந்த மந்திரம், இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு தடவை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது எல்லையற்ற ஒரு ஒரு ஆன்மீகம் நம்மளுக்குள்ளே தோணும். பல நன்மைகள் கிடைக்கும். எல்லா விதத்துலேயும் எல்லா நன்மைகளும் கிடைச்சி வெற்றி பெற இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்னு நடத்துகிறேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லலாம். ஒரு அருளாடி எப்படி வந்து குறி சொல்கிறாரோ அது மாதிரி சொல்லக்கூடிய அருமையான பயிற்சி. அது வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட கற்றுக்குங்க. அதே போல் இரநூறு பக்கத்துக்கு ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து ஒரு ஒரு புக்காக போட்டிருக்கேன். அதில் வந்து எல்லோரும் வந்து குரு இல்லாமல் அது பலிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இது நிச்சயம் பலிக்கும் அப்படின்றது. ஏன்னா வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக இதை பயன்படுத்திக்கிட்டு வர்றேன். இந்த மந்திரங்களை வந்து ஒவ்வொன்றையும் கையாளும் போது ரொம்ப சிறப்பு கிடைக்கும். நூற்றுக்கு நூறு பலிக்கும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான புத்தகம். இது ரெண்டும் இருந்தாலே முழு ஒரு மாந்திரியராக இருக்க ஆயிரலாம். இது சாதாரண ஆளும் கற்றுக்கலாம், மாந்திரியரும் கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு புத்தகம். அதே மாதிரி அந்த சோழி பிரசனமும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்குங்க. மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.